வடக்கிற்கான உத்தேச பொருளாதார மத்திய நிலையம் தொடர்பில் புத்திஜீவிகள் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
மத்திய மாகாணத்துக்கு வழங்கப்பட்ட அந்த பொருளாதார மையத்தை கண்டி எங்கேயோ இருக்கின்றது, ஆனால் தம்புள்ளை தான் அந்த மத்திய மாகாணத்தாலே இனங்காணப்பட்ட ஒரு இடமாக காட்டப்பட்டது. இன்றைக்கு தம்புள்ளை ஒரு விவசாய சந்தை மாத்திரமல்ல, அது சார்ந்த ஒரு நகரம் உருவாகி இருக்கின்றது. அந்த வகையில் தான் மிக பொருத்தமானது. அது வவுனியா மாவட்டத்துக்குள் ஓமந்தை இருப்பதனால் அதுதான் பொருத்தமானது. வடமாகாண முதலமைச்சர் ஓமந்தையில் என்று குறிப்பிட்டால் முதலமைச்சரை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக அதை தாண்டிக்குளத்தில் அமைக்க வேண்டும் என சில உறுப்பினர்கள் குறிப்பிடுகின்றனர். அதுக்கும் இந்த தமிழர் கூட்டமைப்பு தலைவரும் என்ன செய்தார், ஒரு வாக்கெடுப்பு நடத்துவோம். அந்த வாக்கெடுப்பு என்பது எனக்கு புரியவில்லை. உண்மையில் இது ஸ்கொட்லாந்தில் நடந்த வாக்கெடுப்பு போல ஒன்றா அப்படி என்றால் மக்களிடம் விடணும். ஒரு tamil பிரதேசத்தில் ஒரு விவசாய கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கல்லூரியில் பயிற்றுவிக்கப்படுபவர்கள் தான் விவசாய போதனாசிரியர்களாக இந்த விவசாய பிரதேசத்திலே சேவையாற்றி வருகின்றார்கள். இதுவரைக்கும் அவர்கள் நிறைந்த சேவையாற்றி வந்திருக்கின்றார்கள். விவசாய கல்லூரியையும் சீரழித்து அந்த விவசாய பண்ணையையும் சீரழிக்கின்ற வகையில தாண்டிக்குளத்திலே இது அமைக்கப்படுவது என்பது மிக பொருத்தமே இல்லாதது.
இந்த நிலையத்தை அமைப்பது தொடர்பாக இப்போது சமூகத்தில் எழுந்திருக்கின்ற, குறிப்பாக tamil அரசியல் தலைமைகளுக்குள்ளால் எழுந்திருக்கின்ற சர்ச்சைகள் ஒரு புலமைசார் தளத்தில் உரையாடப்பட்டு அவற்றுக்குரிய முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். ஒரு வறுமையான எண்ணங்களோடு அல்லது தங்களுடைய விருப்பங்களோடு இந்த முடிவுகளை எடுப்பது பொருத்தப்பாடற்றது. ஏனெனில் இந்த மையத்தை வவுனியாவில் அமைப்பதனூடாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பாரிய அளவில் தமிழருடைய அரசியல் இருப்புக்கும் சமூக ரீதியான ஒழுங்குக்கும் கட்டுப்பாடுகளுக்கும் ஒரு சவால் மிக்க அம்சமாக அமையும். ஓமந்தையை மையப்படுத்தி இதை நிறுவுவது பற்றிய ஒரு எண்ணப்பாடு பெருமளவுக்கு புலமைசார் தளத்தில் இருக்கின்ற எல்லோரிடமும் இது காணப்படுகிறது.